Apsara Classic channel. கல்வியை பெற saraswati valipadu. கல்விக்கு அதிபதியாக திகழக்கூடியவர் saraswati தேவி என்று நம் அனைவருக்குமே தெரியும். படிக்கும் பிள்ளைகள் கண்டிப்பான முறையில் saraswati தேவியை வழிபாடு செய்ய வேண்டும். saraswati தேவியின் அருள் ஒரு குழந்தைக்கு கிடைத்துவிட்டால் அந்த குழந்தை கல்வி அறிவில் சிறந்து விளங்குவார் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட saraswati தேவியின் அருளை பெறுவதற்கு படிக்கும் பிள்ளைகள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை படிக்கும் பிள்ளைகள் செய்யலாம், அல்லது அந்த பிள்ளைகளுக்கு பதிலாக அவர்களுடைய பெற்றோர்களும் செய்யலாம். தை மாதம் முழுவதும் மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேல் படிக்கும் பிள்ளைகள் சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் ஒரு டம்ளர் நிறைய சுத்தமான எச்சில் படாத தண்ணீரை பிடித்து வைக்க வேண்டும். அந்த தண்ணீரை பார்த்தவாறு saraswati தேவியின் இந்த மந்திரத்தை பதினோரு முறை கூற வேண்டும். அப்படி கூறி முடித்த பிறகு படிக்க செல்ல வேண்டும். அரை மணி நேரம் கழித்து அந்த தண்ணீரை எடுத்து அறிந்துவிட வேண்டும். ஒருவேளை படிக்கும் பிள்ளைகளால் இந்த வழிபாட்டை செய்யவில்லை எனும் பட்சத்தில் அவர்களின் பெற்றோர்கள் செய்யலாம். செய்து முடித்துவிட்டு அந்த தண்ணீரை குழந்தைகளுக்கு தரலாம், அல்லது அவர்களும் அருந்தலாம். முழு மனதோடு இந்த மந்திரத்தை கூறி saraswati தேவியை வழிபாடு செய்யும் பொழுது saraswati தேவியின் அருள் படிக்கும் பிள்ளைகளுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். saraswati தேவியின் மந்திரம்: ஓம் saraswati தேவியே வசி வசி. Apsara Classic சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.